என் இனிய உறவுகளே, உங்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த உலகில் நம்மை வழிநடத்தும் ஆன்மீக ஒளி எங்கிருந்து வந்தது? இந்து சமயத்தின் மூன்று முக்கிய கடவுள்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மா. இவர்கள் மூவருக்கும் தாய் தந்தை இல்லையேனும் பிறப்பு இல்லாதவர்கள் என்று நம்மில் பலர் நினைத்திருப்போம். ஆனால் உண்மை வேறாக இருக்கிறது. இவர்கள் மூவருக்கும் ஒரே தாய்தான் இருக்கிறார். யார் அந்த தாய்? அவள் யார்? எங்கிருந்து வந்தார்? அந்த தாயின் பாசத்தால் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் தங்கள் மனைவிகளை மறந்து தாயின் கட்டுப்பாட்டில் வாழ்ந்தார்கள். சிவபெருமானுக்கு விநாயகர், முருகன், ஐயப்பன் என மூன்று வாரிசுகள் இருக்கின்றனர். ஆனால் இவர்களுக்குப் பிறகும் சில வாரிசுகள் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? எங்கே பிறந்தார்கள்? விஷ்ணு பகவானின் குழந்தைகள் யார்? பிரம்மதேவரின் பிள்ளைகள் யார்? இதுவரை மறைக்கப்பட்ட ஆச்சரியமூட்டும் உண்மைகள் பல இந்த வீடியோவில் தெரியவிருக்கின்றன. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதவர், பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். விஷ்ணு பகவானும் அதே போல பிறப்பற்றவர், ஆதியற்றவர். ஆனால் இவர்கள் மூவருக்கும் ஒரு தாய் இருக்கிறார். ஆனால் பிரம்மதேவர் மட்டும் வேறுபட்டவர். அவர் விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து தோன்றியவர். இருப்பினும் இவருக்கும் தாயே இல்லை. மும்மூர்த்திகளும் ஒரே நேரத்தில் தாய் பாசத்திற்காக ஏங்கினார்கள். யாருக்காவது குழந்தையாக மாட்டலாமா என்ற எண்ணம் அவர்களின் உள்ளத்தில் தோன்றியது. அந்த எண்ணம் அவர்களை ஒரு பயணத்துக்கு அழைத்துச் சென்றது. பூமியில் சிறந்த கற்புக்கரசியை தேடத் தொடங்கினார்கள். பக்தியில் சிறந்தவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பலரை பார்த்தார்கள். அப்போது அவர்களின் கண்களில் ஒரு ரிஷியின் மனைவி தெரிந்தாள். அவள்தான் அனுஷியி. சப்த ரிஷிகளில் இரண்டாவது ரிஷியான அத்ரி முனிவரின் மனைவியாக இருந்தவர். அவள் கர்த்த பிரஜாபதியின் மகளாகவும் மிகுந்த கற்பநெறி கொண்ட மங்கையராகவும் வாழ்ந்தார். மகா தபஸ்வினி, இறை பக்தியில் திளைத்தவள். அத்ரி மகரிஷியின் தர்ம பத்னியாக தவத்தில் துணை நின்றவள். அவள் குழந்தை இல்லாதவளாக இருந்தாலும் மும்மூர்த்திகள் தெய்வ குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவள். அவளது பக்தியை சோதிக்க மும்மூர்த்திகள் ஒரு சவாலை கொடுக்க முடிவு செய்தார்கள். அந்த சோதனையை வென்றால் அவர்கள் அவளது குழந்தையாக பிறக்க முடியும். மும்மூர்த்திகள் நினைத்தது இந்த சோதனையில் அனுஷயா தோல்வியடைவாள் என்பதே. சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் முனிவர்களாக மாறுவேடம் பூண்டார்கள். அத்திரி முனிவர் இல்லாத நேரத்தில் அனுஷியாவின் குடிலுக்கு வந்தார்கள். அம்மா, எங்களுக்கு உணவு பரிமாறுங்கள் என்று கேட்டார்கள்.
அனுஷயா மகிழ்ச்சியுடன் உணவு சமைத்து இலை போட்டு பரிமாற தயாரானாள். அப்போது அந்த மூன்று முனிவர்கள் சொன்னார்கள், நீ நிர்வாணமாக உணவு பரிமாறினால் மட்டுமே அந்த உணவை ஏற்க முடியும். அனுஷயா ஒரு நொடியும் கலங்கவில்லை. அவளுக்கு தன் கற்பும் பதிவிரத நம்பிக்கையும் மிகுந்த உறுதியாக இருந்தது. அவள் மனதில் கணவரை நினைத்து அத்திரி முனிவரின் பாத பூஜை செய்த தீர்த்தத்தை எடுத்தாள். நான் என் கணவருக்கு செய்யும் பணிவிடை உண்மையானதானால் இந்த முனிவர்கள் குழந்தைகளாக மாறட்டும் என்று அவள் கூறினாள். அந்த தீர்த்த நீரை முனிவர்களின் மீது தெளித்தாள். அடுத்த நிமிடமே மூவரும் குழந்தைகளாக மாறினார்கள். அனுஷயா அந்த குழந்தைகளை வாரி எடுத்தாள். எனக்கு பால் சுரக்கட்டும் என்று இறைவனை வேண்டினாள். அவள் நிர்வாண நிலையில் அந்த குழந்தைகளுக்கு பால் ஊட்டினாள். அத்திரி முனிவர் வெளியே சென்றிருந்தார். அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் நடந்ததை உணர்ந்தார். அனுஷயா தாயாக, மும்மூர்த்திகள் குழந்தைகளாக அவளிடம் வளர்ந்தார்கள். அத்தனை ஆசிரமம் மகிழ்ச்சியில் திளைத்தது. மும்மூர்த்திகள் தாய் பாசத்தையும் அளவில்லா அன்பையும் அனுஷயாவிடம் பெற்றார்கள். நீண்ட நாட்களாக பிரம்மலோகம் பிரம்மா இல்லாமல் இருண்டிருந்தது. வைகுண்டம் விஷ்ணு இல்லாமல் வெறிச்சோடிருந்தது. கைலாயம் சிவபெருமான் இல்லாமல் இயல்பாகவே இல்லை. ஆனால் அந்த மூன்று உலகங்களும் தாயின் பாசத்தால் தற்காலிகமாக விலகியிருந்தன. பிரம்மாவின் தேவியான சரஸ்வதி, விஷ்ணுவின் தேவியான லக்ஷ்மி, சிவனின் தேவியான பார்வதி தங்கள் கணவர்களை தேடி அலைந்தார்கள். மும்மூர்த்திகள் திரும்பவில்லை என்பதைக் கண்டு மூன்று தேவியர்களும் பயந்து போனார்கள். நீண்ட நாட்கள் தேடிய பிறகு நாரதர் மூலம் நடந்ததை தெரிந்து கொண்டார்கள். உடனே அத்திரி முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார்கள். அனுஷயாவிடம் தங்கள் கணவர்களை திருப்பித் தருமாறு கேட்டார்கள். மூன்று தேவியர்களின் வருகை குழந்தைகளாக இருந்த மும்மூர்த்திகளுக்கு அதிர்ச்சியளித்தது. தங்கள் தாயை பிரிய மனமில்லாமல் மூன்று குழந்தைகளும் வாழைத்தோட்டம் பக்கம் சென்றார்கள். ஒவ்வொருவரும் ஒரு வாழை மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டார்கள். அந்த வாழை மரங்கள் அவர்களின் அம்சங்களை எடுத்தன. பிரம்மா மறைந்த வாழை மரத்தில் இருந்து கிடைத்த பழம் பூவன் பழம். பூவில் அமரவன் என்ற அர்த்தம் கொண்டது. தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் பிரம்மதேவரின் அம்சம். அடுத்து விஷ்ணு பகவான் மறைந்த மரத்தில் இருந்து முகுந்தன் பழம் அல்லது மொந்தன் பழம் கிடைத்தது. விஷ்ணுவுக்கு முகுந்தன் என்ற பெயர் உண்டு. அதனால் மொந்தன் பழம் விஷ்ணுவின் அம்சம். சிவபெருமான் மறைந்த வாழை மரத்திலிருந்து பெய்யன் பழம் தோன்றியது. சிவன் சுடுகாட்டில் உறைபவர். அவருக்கு பேயாண்டி என்ற பெயரும் உண்டு. அதனால் பெய்யன் பழம் சிவனின் அம்சம். மூன்று தேவியர்களும் அனுஷியாவிடம் தங்கள் கணவர்களை பழைய நிலைக்கு திருப்புமாறு வேண்டினர்.
அனுஷியாவர்களின் வேண்டுகோளை ஏற்றார். மும்மூர்த்திகளை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்தார். மும்மூர்த்திகள் தங்கள் உண்மையான ரூபத்தை அனுஷயா மற்றும் அத்ரி முனிவருக்கு காட்டினார்கள். பிரம்ம, விஷ்ணு, சிவ அம்சங்களை இணைத்து ஒரு குழந்தையை உருவாக்கினார்கள். அந்த குழந்தையை அத்ரி மகரிஷிக்கு தத்தெடுத்து அளித்தார்கள். அதுதான் தத்தாத்ரேயர். அத்ரி மகரிஷியின் மகனாக பிறந்ததால் அவர் ஆத்ரேயர் என அழைக்கப்பட்டார். மும்மூர்த்திகள் தத்தம் கொடுத்ததால் அவர் தத்தாத்ரேயர் என்ற பெயரை பெற்றார். மும்மூர்த்திகளின் அவதாரமாக பிறந்த தத்தாத்ரேயர் இந்த பூமியின் துன்பங்களை ஒழிக்க வந்தவர். அவர் தம்பதிகளை ஆசீர்வதித்து மூன்று பேரும் தங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பினார்கள். தத்தாத்ரேயர் அத்ரி மற்றும் அனுஷயா தம்பதிகளிடம் அன்புடன் வளர்ந்தார். அன்னையின் பாசம் முழுமையாக பெற்றார். தந்தையின் ஞானம் அனைத்தையும் கற்றுக்கொண்டார். உலகில் உள்ள அனைத்து கலைகளையும் கற்று பெரும் ஞானவானாக ஆனார். இறைவனே குழந்தையாக பிறந்ததால் தத்தாத்ரேயர் சாதாரண குழந்தை போல் வளரவில்லை. மற்ற குழந்தைகளை விட அவருடைய போக்கு வேறுபட்டதும் விசித்திரமானதும். யாருடனும் அதிகம் பேசாமல் இருந்தார். சிறிது வளர்ந்ததும் வீட்டை விட்டு வெளியேறினார். பல இடங்களை சுதந்திரமாக சுற்றினார். மலைகள், குகைகள், காடுகள் அவை அனைத்திலும் அமர்ந்து தவம் செய்தார். அவரை சுற்றி எப்போதும் ஒளிவெள்ளம் இருந்தது. அவரைக் கண்ட ரிஷிகள், முனிவர்கள் அவர் சாதாரண பிறவி இல்லை என்பதை உணர்ந்தார்கள். மாபெரும் யோகி, ஞானி, அவதூதர் என அவரை பலரும் போற்றி பேசினர். வேதங்களை நன்கு அறிந்தவர் என்பதை உணர்ந்த ரிஷிகள் அவரை குருவாக, வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார்கள். தத்தாத்ரேயர் குஜராத், மகாராஷ்டிரா, வட கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் சுற்றித் திரிந்தார். கர்நாடகாவில் உள்ள கனகபுரா என்ற ஊரில் அவர் ஞானம் பெற்றதாக நம்பப்படுகிறது. கிர்னார் மலை சிகரத்தில் அவரது அசல் கால் தடங்கள் இன்றும் காணப்படுகின்றன. மும்மூர்த்திகளில் சிவபெருமானுக்கு மட்டும் விநாயகர், முருகன், ஐயப்பன் என மூன்று குழந்தைகள் இருக்கின்றனர் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மை வேறாக இருக்கிறது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் கூட குழந்தைகள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் பற்றிய தகவல்கள் சில புராண நூல்களில் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளன. சிவனுக்கு மொத்தம் 9 மகன்கள், 3 பெண் குழந்தைகள் உள்ளனர். விஷ்ணுவுக்கு 2 பெண் குழந்தைகள், பல ஆண் குழந்தைகள் உள்ளனர். பிரம்மதேவருக்கும் சில வாரிசுகள் உள்ளனர். விநாயகர், முருகன், ஐயப்பனை தவிர மும்மூர்த்திகளின் மற்ற வாரிசுகள் யார்? அவர்கள் எப்படி பிறந்தார்கள்? இந்த வீடியோவில் மறைக்கப்பட்ட மும்மூர்த்திகளின் குழந்தைகள் பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதலில் விஷ்ணு பகவானின் வாரிசுகள் பற்றி பார்ப்போம். இந்த உலகத்தின் முதல் படைப்பு தொழிலை செய்தவர் விஷ்ணு பகவான்தான். அவருடைய முதல் வாரிசாக பிரம்மதேவரை கூறப்படுகிறார். விஷ்ணு உலகத்தை காக்கும் பரம்பொருள். அவர்தான் பிரம்மாவை உருவாக்கியவர். விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து தாமரை மலரில் பிரம்மா தோன்றினார்.
சயன கோலத்தில் இருக்கும் விஷ்ணு சிலைகளை பார்த்தால் இந்த உண்மை தெளிவாக தெரியும். இப்போது விஷ்ணுவின் இரண்டு பெண் குழந்தைகள் யார் என்பதை பார்ப்போம். ஸ்கந்த புராணத்தின்படி அமிர்தவல்லி மற்றும் சுந்தரவல்லி இவர்கள் விஷ்ணுவின் மகள்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, நம் தமிழ் கடவுள் முருகனின் மனைவிகள் வள்ளி மற்றும் தெய்வானி. அழகின் முழு வடிவமாக அமிர்தவல்லி, சுந்தரவல்லி பிறந்தார்கள். குழந்தை முருகனை பார்ப்பதற்காக விஷ்ணு பகவான் வந்தார். முருகனை பார்த்ததும் விஷ்ணுவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீர் துளிகளிலிருந்து இரண்டு அழகான பெண் குழந்தைகள் தோன்றினார்கள். அவர்கள் அழகின் வடிவமான முருகனை திருமணம் செய்ய ஆசைப்பட்டார்கள். அதற்காக இருவரும் தவம் செய்தார்கள். அமிர்தவல்லி எப்போதும் முருகனையே நினைத்து உணவின்றி கடுமையான விரதம் இருந்தாள். தெய்வானி இந்திரனின் மகளாக பிறந்தவள். முருகன் திருப்பரங்குன்றத்தில் தெய்வானியை முதல் மனைவியாக திருமணம் செய்தார். சுந்தரவல்லி தவம் செய்த நேரத்தில் மட்டும் முருகனை வழிபட்டாள். மற்ற நேரங்களில் அறுசுவை உணவுகளை விரும்பி சாப்பிட்டாள். அதனால் குறவர் இனத்தில் வள்ளி எனும் பெண்ணாக பிறந்தாள். வள்ளி முருகனை காதலித்து திருத்தணியில் இரண்டாவது மனைவியாக ஆனாள். முருகன் வள்ளியை திருமணம் செய்ததை அறிந்ததும் தெய்வானிக்கு கடுமையான கோபம் வந்தது. இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது முருகன் தோன்றி அவள்களிடம் ஒரு மறக்கப்பட்ட உண்மையை கூறினார். நீங்கள் முன் ஜென்மத்தில் அமிர்தவல்லி, சுந்தரவல்லி என்ற பெயர்களில் அக்கா தங்கையாக விஷ்ணுவின் மகளாக பிறந்தீர்கள் என்றார். இந்த உண்மை அவர்களுக்குள் இருந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று முருகன் அறிவுரை கூறினார். இந்த நிகழ்வை கந்தன் கருணை தமிழ் படத்திலும் பார்த்திருப்பீர்கள். வள்ளி தெய்வானை இருவரும் விஷ்ணுவின் மகள்கள். முருகனின் தாய்மான் என்பதால் விஷ்ணு தன் மகள்களையே முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இதே நேரத்தில் சிவனின் முதல் மனைவி சதிதேவி. சிவபெருமான் ஆழ்ந்த தவத்தில் இருந்தபோது அவரது தவத்தை கலைக்க காமதேவன் வந்தார். சிவபெருமான் நெற்றிக்கண் நெருப்பால் காமதேவனை எரித்து அழித்தார். அந்த காமதேவன் வேறு யாரும் இல்லை, விஷ்ணுவும் லக்ஷ்மியும் பெற்ற மகன்தான் என்று சொல்கிறார்கள். காமதேவனின் மனைவி ரதி தன் கணவனை மீண்டும் பெற வேண்டும் என்று சிவனிடம் வேண்டினார். அதே நேரத்தில் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மியும் தங்கள் மகன் மீண்டும் தங்களுக்கே மகனாக பிறக்க வேண்டும் என்று வேண்டினார். அந்த வேண்டுகோளின் பலனாக துவாபர யுகத்தில் காமதேவன் விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணருக்கும் லக்ஷ்மியின் அவதாரமான ருக்மிணிக்கும் பிரத்யும்னனாக பிறந்தார். பிரத்யும்னன் ஒரு அரக்கனால் குழந்தையாகவே கடத்தப்பட்டார். ரதி மாயாவதி என்ற சமையல்காரியாக பிறந்து அரக்கனிடமிருந்து பிரத்யும்னனை காப்பாற்றி வளர்த்தார்.
பிறகு பிரத்யும்னன் அந்த அரக்கனை அழித்து ரதியுடன் அவதாரமாய் பிறந்த மாயாவதியுடன் துவாரகைக்கு திரும்பினார். அங்கே தன் அப்பா கிருஷ்ணரையும் அம்மா ருக்மிணியையும் சந்தித்து ஒன்றாக சேர்ந்தார். சிவன் காமதேவனை எரித்ததால் ரதி பார்வதிக்கு சாபம் கொடுத்தார். எந்த குழந்தையையும் சுமந்து பெற்றெடுக்க முடியாது என்று கூறினார். அப்போது பார்வதி தேவியும் மற்ற தேவியர்களுக்கும் அதே மாதிரியான சாபத்தை கொடுத்தார். அதனால் லக்ஷ்மி தேவிக்கும் குழந்தை இல்லை. தன்னுடைய ஒரே மகன் காமதேவன் இறந்து விட்டதால் மனம் மிகுந்த துயரத்தில் இருந்தார். விஷ்ணுவின் ஹயக்ரீவ அவதாரத்தில் லக்ஷ்மி தேவி அவருடைய மனைவியாக அவதாரம் எடுத்தார். அப்போது சிவபெருமானிடம் மன்றாடி குழந்தை வரம் கேட்டார். பத்மபுராணம் கூறுகிறது, ஹயக்ரீவ அவதாரத்தில் லக்ஷ்மி மற்றும் ஹயக்ரீவனுக்கு 5 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். அவர்கள் பெயர்கள் கர்தாமா, பிரஜாபூத், சிக்லித், அனந்தா, அப்பா. அடுத்து விஷ்ணுவின் 2 வளர்ப்பு மகன்கள் யாரென்று பார்க்கலாம். முதலாவது நரசிம்ம அவதாரம். அவர் தன் பக்தனான பிரகலாதனை அரக்கன் ஹிரண்யனிடமிருந்து காப்பாற்றினார். ஹிரண்யனை அழித்த பிறகு பிரகலாதனுக்கு கற்றுக் கொடுத்தார். தன் தந்தையை இழந்த பிரகலாதனுக்கு நரசிம்மரே தந்தையாக மாறினார். விஷ்ணு பகவான் பிரகலாதனை தன் வளர்ப்பு மகனாக ஏற்றுக்கொண்டார். அடுத்தவர் துருவன். இவர்தான் வானத்தில் ஒளிரும் துருவ நட்சத்திரம். துருவன் ஒரு சாதாரண மாநிலத்தில் பிறந்தவர். அரசர் உத்தனபட ராஜாவுக்கும் அவரது முதல் மனைவி சுனிதிக்கும் மகனாக பிறந்தார். பின்னர் ராஜா சுருச்சி என்ற பெண்ணை திருமணம் செய்து அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததும் துருவனை மறந்துவிட்டார். தந்தையின் பாசத்துக்காக ஏங்கிய துருவன் அப்பாவிடம் செல்ல முயன்றபோது அவனை விரட்டி அடித்துவிட்டார்கள். துருவன் நடந்ததை தன் அம்மாவிடம் சொன்னான். அம்மா கூறினாள், நீ விஷ்ணுவை நோக்கி தவம் இரு, உனக்கு வேண்டிய வரத்தை அவர் தருவார். துருவன் 6 வயது குழந்தை. ஆனால் கடுமையான தவம் செய்தார். அப்போது விஷ்ணு பகவான் நேரில் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். தந்தையின் அன்புக்காக ஏங்கி தவித்த துருவன் விஷ்ணுவை தன்னுடைய தந்தையாக ஏற்றுக்கொண்டார். விஷ்ணு துருவனுக்கு உயர்ந்த பதவியை வழங்கினார். அவ்வளவு சிறு வயதில் தவம் செய்ததால் துருவனை வானத்தில் யாராலும் தொட முடியாத தூரத்தில் ஒரு நட்சத்திரமாக மாற்றி ஆசி வழங்கினார். அடுத்து விஷ்ணுவின் வராக அவதாரம். அரக்கன் ஹிரண்யாக்ஷன் பூமாதேவியை கடத்தி கடலடியில் மறைத்து வைத்தான். பூமாதேவியை மீட்க விஷ்ணு பன்றி உருவத்தில் வராக அவதாரம் எடுத்தார். அவர் ஹிரண்யாக்ஷனுடன் போரிட்டு பூமாதேவியை மீட்டு அழைத்து வந்தார். அப்போது விஷ்ணுவின் ஸ்பரிசம் பட்டதால் பூமாதேவிக்கு நரகாசுரன் என்ற அரக்கன் மகனாக பிறந்தான். அவன் தன் பெற்றோர்களின் கையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு வரம் பெற்றான். நரகாசுரன் பூமியில் பல கொடுமைகள் செய்தான். அவனின் கொடுமைகளை தாங்க முடியாமல் தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டார்கள். துவாபர யுகத்தில் விஷ்ணு கூறினார், நரகாசுரனை அழிக்க நான் கிருஷ்ணராக பிறக்கிறேன்.
அப்போது பூமாதேவி சத்யபாமா என்ற அவதாரமாக பிறந்தார். நரகாசுரனை வதம் செய்ய கிருஷ்ணர் சென்றபோது நரகாசுரன் அவரை தாக்கினான். அப்போது கிருஷ்ணர் தன்னுடைய மகன் என்பதை அறியாமல் நரகாசுரனை வதம் செய்தார். சத்யபாமா நரகாசுரன் இறந்த தினத்தை தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என்று கூறினார். அதனால்தான் நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட நாளை நாம் தீபாவளியாக கொண்டாடுகிறோம். விஷ்ணுவின் ராமர் அவதாரத்தில் ராமர் மற்றும் சீதைக்கு லவன், குஷன் என்ற இரண்டு மகன்கள் பிறந்தனர். கிருஷ்ணர் அவதாரத்தில் 16,108 மனைவிகளை மணந்து ஒவ்வொரு மனைவிக்கும் 10 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் மட்டும் சாருலதா என்ற ஒரே பெண் குழந்தை பிறந்தார். கடைசி அவதாரம் கல்கி அவதாரம். இந்த அவதாரத்தில் கல்கிக்கும் முதல் மனைவியான மகாலட்சுமியின் அவதாரமான பத்மாவதிக்கும் ஜெயா, விஜயா என்ற இரண்டு மகன்கள் பிறக்கப் போகிறார்கள். இது கல்கி புராணம் மற்றும் விஷ்ணு புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல கல்கியின் இரண்டாவது மனைவி ரமாவுக்கும் கல்கிக்கும் மேக்மால் பலஹான் என்ற இரண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கப் போகிறார்கள். இப்போது பிரம்மதேவரின் வாரிசுகள் யார் என்பதை பார்ப்போம். பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றிய 4 குழந்தைகள் சனகுமாரர்கள். இவர்கள் விஷ்ணுவை தரிசிக்கச் சென்றபோது ஜெயா விஜயா அவர்களை அனுமதிக்க மறுத்தார்கள். இதனால் சனகுமாரர்கள் சாபம் கொடுத்தார்கள். அந்த சாபத்தின் விளைவாக ஜெயா, விஜயா 3 பிறவிகளில் விஷ்ணுவுக்கு எதிரிகளாக பிறந்து அவரால் வதம் செய்யப்பட்டு சாபம் நீங்கி மீண்டும் வைகுண்டத்தை அடைந்தார்கள். அடுத்து பிரஜாபதி தக்ஷன். இவரும் பிரம்மாவின் புதல்வர். தன் அப்பா பிரம்மாவின் ஒரு தலையை வெட்டியதால் சிவபெருமான் தக்ஷனின் மகள் தாக்ஷாயணியை திருமணம் செய்ய விருப்பமின்றி திருமணத்துக்குப் பிறகு நடந்த யாகத்தில் தக்ஷன் சிவனையும் தன் மகளையும் அவமதித்தார். இதனால் சதிதேவியின் மரணத்திற்கு தக்ஷனே காரணமானார். பின்னர் சிவன் தக்ஷனின் தலையை வெட்டி ஒரு ஆட்டின் தலையை பொருத்தினார். இன்னும் பல பிரம்மாவின் வாரிசுகள் உள்ளனர். ஹிமவான் ஹிமாலயத்தின் ராஜா, ஜாம்பவான் கரடிகளின் ராஜா. இவர்கள் இருவரும் பிரம்மாவின் புதல்வர்கள். துர்வாச முனிவர், அத்திரிமுனி, மாரிஷி, புலஸ்தியர், பிருகு, வசிஷ்டர், அங்கிரா இவர்கள் அனைவரும் பிரம்மாவின் புத்திரர்கள். சித்திரகுப்தன் யமதர்மனின் உதவியாளர். சிந்து, பிரம்மபுத்ரா போன்ற நதிகள் புராணங்களில் சக்தி வாய்ந்த முனிவர்களாக கூறப்படுகின்றன. இவர்கள் அனைவரும் பிரம்மாவின் வாரிசுகளாகவே கருதப்படுகிறார்கள். இப்போது சிவபெருமானின் மற்ற வாரிசுகள் யார் என்பதை பார்ப்போம். காமதேவனின் மனைவி ரதி.
பார்வதி தேவிக்கு ஒரு சாபம் கொடுத்தார். பார்வதி தேவிக்கு ரதியின் சாபம் காரணமாக எந்த குழந்தையையும் சுமந்து பெற்றெடுக்க முடியாது. அதனால்தான் விநாயகரை மஞ்சளில் இருந்து உருவாக்கி உயிரூட்டி வளர்த்ததாக கூறப்படுகிறது. முருகன் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னி ஜுவாலைகளில் பிறந்தவர். மற்றொரு குழந்தை ஐயப்பன். இவர் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்திலும் சிவனுடனும் பிறந்த மூன்றாவது குழந்தை. இதில் பார்வதி தேவி எந்த குழந்தையையும் சுமந்து பெறவில்லை. விநாயகர் சிவன் பார்வதியின் மூத்த மகன் என நிறைய பேர் நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னரே பார்வதி தேவி தனக்கொரு பெண் துணை வேண்டும் என ஒரு மகளை உருவாக்க நினைத்தார். ரதியின் சாபத்தால் கற்பகத்தரிடம் வேண்டி மிக அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றார். அந்த பெண் குழந்தைக்கு அசோக சுந்தரி என்ற பெயர் வைத்தார். அசோக சுந்தரி அழகான பெண், பார்வதியின் தனிமையை போக்க உருவாக்கப்பட்டவள். சிவன் விநாயகரின் தலையை வெட்டிய போது பயந்து போன அசோக சுந்தரி ஒரு உப்பு மூட்டையில் ஒளிந்து கொண்டாள். அப்போது அவளது தேகம் திவ்ய உப்பு சுவை கொண்டதாக மாறியது. அசோக சுந்தரி நகுசன் என்ற சந்திரகுல இளவரசனுடன் திருமணம் செய்தார். இந்த தகவல்கள் பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அசோக சுந்தரி சிவன் பார்வதியின் மகளாகவும் இரண்டாவது மகளாகவும் கருதப்படுகிறார். இன்னொரு மகள் மானசா. ஆதிசேஷன், வாசுகி ஆகிய பாம்புகளின் தங்கை. பாற்கடலை கடக்கும்போது சிவபெருமான் விஷத்தை குடிக்கிறார். அப்போது மானசா அந்த விஷத்தை முறித்து சிவனின் உயிரை காப்பாற்றுகிறார். இதனால் சிவபெருமான் மானசாவை தன் வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொள்கிறார். இங்கே ஒரு சந்தேகம் வரலாம். பார்வதி தேவிதான் சிவனின் கழுத்தில் அழகான விஷத்தை தடுத்து நிறுத்தினாரே. ஆமாம், பார்வதி தேவியும் அந்த விஷத்தை கழுத்தில் தடுத்து நிறுத்தினார். அதனால்தான் சிவபெருமான் நீலகண்டன் என அழைக்கப்படுகிறார். ஆனால் அந்த விஷத்தை முறியடித்தது மானசா. அவளுடைய அதீத கோபத்தினால் பலரும் அவளை வெறுத்தனர். மானசா ஜரத்காரோ என்ற முனிவரை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஆத்திகன் என்ற மகன் பிறந்தான். அவன்தான் பரீட்சித்தனின் மகன் ஜனமேஜயன். பாம்புகளை அழிக்க நடத்தப்பட்ட யாகத்தை அவன் தடுத்து நிறுத்தினான். சிவபெருமானின் மூன்றாவது மகளாக ஜோதி என அழைக்கப்படும் ஒரு மகளும் உள்ளார். சிலர் கூறுவது போல் ஜோதி சிவனின் ஒளிக்கற்றையிலிருந்து பிறந்தவர். மற்றவர்கள் பார்வதியின் ஒளிப்பிழம்பிலிருந்து பிறந்த மகளாகவும் சொல்கிறார்கள். இப்போது சிவபெருமானின் மற்ற மகன்கள் யார் என்பதை பார்ப்போம். அந்தகாசுரன் சிவபுராணத்தின்படி சிவபெருமான் மேருமலையில் தவம் இருந்தபோது பார்வதி தேவியின் விளையாட்டால் சிவனின் கண்கள் மூடப்பட்டன. உலகம் இருட்டாகியது. பயந்த பார்வதி கைகளில் வியர்வை விட்டார். அந்த வியர்வை துளியிலிருந்து கருப்பு, கொடூரமான கண் பார்வையில்லாத ஒரு குழந்தை உருவானது. அவனுக்கு அந்தகாசுரன் என்ற பெயர் வைத்தார்கள். சிவன் குழந்தை இல்லாத ஹிரண்யாக்ஷனிடம் அந்தகாசுரனை வளர்க்கக் கொடுத்தார்.
ஹிரண்யாக்ஷன் இறந்த பிறகு அந்தகாசுரன் அரக்கர்களின் தலைவனாக மாறினான். பிரம்மாவை நோக்கி தவம் செய்து கண் பார்வை பெற்றான். தேவர்களை அடிமைப்படுத்தி பார்வதி தேவியை கடத்த முயன்றான். அப்போது விஷ்ணு பகவான் அந்தகாசுரனின் தலையை வெட்டினார். ஆனால் அவன் சாகவில்லை. அவனது இரத்தத்திலிருந்து பல அந்தகாசுரர்கள் தோன்றினர். அப்போதுதான் சிவபெருமான் சப்த கன்னியர்களை தோற்றுவித்தார். அவர்கள் அந்தகாசுரனின் இரத்தம் பூமியில் விழுவதற்கு முன் அவனை அழித்தனர். சாகும் தருணத்தில் அந்தகாசுரன் சிவபெருமானின் பெயரை உச்சரித்ததால் சிவகணங்களில் ஒருவராக மாறினார். பாகவத புராணத்தின்படி ஜலந்தர் சிவபெருமானின் மகனாக கூறப்படுகிறார். ஒருமுறை இந்திரன் சிவனை தரிசிக்க கைலாயத்திற்கு சென்றார். ஆணவத்தில் இருந்த இந்திரன் முன்னால் துவாரபாலகன் உருவத்தில் சிவன் பாதையை மறைத்து நின்றார். சிவன் என்பதை உணராத இந்திரன் வழிவிடச் சொல்லி ஆணவத்துடன் பேசினார். துவாரபாலகன் கேட்காததை பார்த்து இந்திரன் கோபமடைந்து தன் வஜ்ராயுதத்தை எடுத்து தாக்கினார். அப்போது சிவன் ருத்ர அவதாரம் எடுத்து தன் நெற்றி கண்ணை திறந்தார். மிகச்சிறிய உருவத்தில் இருந்தவர் சிவபெருமான் என்பதை உணர்ந்த இந்திரன் சிவனின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். சிவன் தன் மூன்றாவது கண்ணின் சக்தியை ஆழ்கடலில் செலுத்தினார். அந்த சக்தியிலிருந்து ஒரு சிறுவன் பிறந்தான். கடலரசன் அந்த சிறுவனை வளர்த்தார். கடல் தண்ணீரில் வளர்ந்ததால் அவனுக்கு ஜலந்தர் என்ற பெயர் வைத்தார். ஜலந்தரனிடம் சிவனின் ருத்ர கோபம், பிரம்மாவின் வரம், வருண பகவானின் சக்தி, சுக்கிராச்சாரியரின் வித்தைகள் எல்லாம் சேர்ந்து அவனை அதிக சக்தி படைத்தவனாக மாற்றின. அடுத்து பூமா. சிவன் கைலாயத்தில் தவம் இருந்தபோது அவருடைய விரலிலிருந்து வடிந்த வியர்வைத் துளிகள் பூமியில் விழுந்தன. அதனால் பூமாதேவி ஒரு மகனை பெற்றார். அவனுக்கு பூமான் என்ற பெயர் வைத்தார். சிவனை நோக்கி கடுமையான தவம் செய்ததால் பூமாவை செவ்வாய் கிரகத்தின் அரசியாக மாற்றினார். சுகேஷ் சிவனின் வளர்ப்பு மகன். ஒரு ஆதரவற்ற பெண்ணின் குழந்தையை சிவனும் பார்வதியும் தத்தெடுத்து வளர்த்ததால் சுகேஷ் சிவனின் மகனாக கருதப்படுகிறார். அடுத்து கூஜன். சிவன் தியானத்தில் இருந்தபோது அவருடைய மார்பக ஒளிக்கற்றையிலிருந்து பிறந்த குழந்தைதான் கூஜன். பார்வதி தேவியின் காட்டுப்பேச்சு அவதாரத்தில் பிறந்த ஒரு குழந்தைதான் சுடலை மாடன். நம்ம கிராமங்களில் காவல் தெய்வமாக வழிபடப்படும் இவர் பிணச்சுடரிலிருந்து பிறந்தவர். சுடலை மாடனின் பிறப்பை பற்றி இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுகின்றன. முதல் கதை, பார்வதி தன் மகன்கள் தன்னை விட்டு நீங்கிய பிறகு இன்னொரு மகன் வேண்டும் என ஈசனை நோக்கி தவம் இருந்தார். அப்போது 1000 தூண்கள் கொண்ட மாடத்தின் தூண் விளக்கின் சுடர் ஒளியிலிருந்து ஒரு சிறுவன் பிறந்தான்.
அதனால் சுடலை மாடன் என பெயர் பெற்றார். இரண்டாவது கதை. இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவர்கள் கர்ம பலன்படி உணவளிக்கிறது சிவபெருமான். ஒரு நாள் சிவன் கைலாயத்தை விட்டு பூலோகத்திற்கு உணவளிக்கப் போவதாக பார்வதியிடம் கூறி புறப்பட்டார். ஈ எறும்பு முதல் யானை வரை எல்லா உயிர்களுக்கும் உணவு எப்படி வழங்க முடியும் என்று பார்வதி தேவிக்கு சந்தேகம் வந்தது. சிவனை சோதிக்க பார்வதி பூமியிலிருந்து ஒரு எறும்பை பிடித்து காற்று கூட நுழைய முடியாத குமிழியில் அடைத்தார். சிவன் கைலாயத்திற்கு திரும்பியதும் பணிவிடைகளை முடித்து பார்வதி கேட்டார், எல்லா உயிர்களுக்கும் உணவு வழங்க முடியும் என்கிறீர்கள். ஒரு ஜீவராசி கூட தவறாமல் உணவளிக்க முடியுமா? சிவபெருமான் பதிலளித்தார், பிறவி பலன்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்க நான் கவனமாக இருக்கிறேன். எந்த உயிரினமும் தவறாமல் உணவு பெறுகிறது. பார்வதி கூறினார், நீங்கள் சொல்வது தவறு. பார்வதி தேவியின் சோதனையை உணர்ந்த சிவபெருமான் கோபத்தில் பார்வதிக்கு சாபம் கொடுத்தார். என்னை சோதித்தாய், நீ காட்டு பேச்சியாக மாறுவாய். சாதாரண பேயாக அல்ல, சுடுகாட்டில் உலாவும் பேயாக மாறுவாய் என்றார். பார்வதி அழுது புலம்பி, எனக்கு இந்த சாபம் எப்போது நீங்கும் என்று கேட்டார். சிவன் பதிலளித்தார், மயானத்தில் நின்று என்னை நோக்கி தவமிருந்து ஒரு மகனை நீ பெற்றெடுத்தால் அப்போது உன் சாபம் நீங்கும். அந்த மகனுடன் கைலாயத்திற்கு வரலாம். சிவனின் கோபத்தால் பூலோகத்திற்கு வந்த பார்வதி மயானத்தில் ஐம்புலன்களையும் அடக்கி ஈசனை நோக்கி கடுமையான தவம் இருந்தார். அப்போது சிவபெருமான் தோன்றி, என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பார்வதி, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கேட்டார். சிவன் கூறினார், இந்த மயான பூமியில் எரிந்து கிடக்கும் பிணத்தின் சுடரை தூண்டி முந்தானையை ஏந்தி என்னை நினைத்து வேண்டு, நீ விரும்பும் குழந்தை கிடைக்கும். பார்வதி சிவனின் வார்த்தையை ஏற்று நெருப்புச் சுடரில் விழுந்த முத்துக்களை ஒன்றாக சேர்த்து ஒரு பிண்டம் உருவாக்கினார். ஆனால் அந்த பிண்டத்தில் உயிர் மட்டும் இருந்தது, உறுப்புகள் இல்லை, உருவம் இல்லை. அதை பார்த்து பார்வதி அழுது புலம்பினார். பிள்ளை வரம் கேட்ட எனக்கு இப்படி ஒரு முண்டத்தை தந்தீர்களே. அப்போது சிவன் தனது அருளால் அந்த பிண்டத்திலிருந்து அழகான ஆண் குழந்தையை உருவாக்கினார். மயான பிணச்சுடரில் இருந்து பிறந்ததால் அவனுக்கு சுடலை என்ற பெயர் வைத்தார். அழகான குழந்தையை பார்த்து பார்வதி மகிழ்ச்சியடைந்தார். மயானத்திலேயே அந்த குழந்தைக்கு அமுதூட்டி அவனுடன் கைலாயத்திற்கு திரும்பினார். இந்த வீடியோவில் பாகவத புராணம், பத்ம புராணம், சிவ புராணம், விஷ்ணு புராணம் ஆகியவற்றில் கூறப்பட்ட சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மா ஆகியோரின் 12 வாரிசுகள் பற்றியும் தெரிந்து கொண்டோம். இதில் யாரை பற்றி புதிதாக கேள்விப்பட்டீர்கள்? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயன்.